நம்மோடு வழக்குரைஞர் GS மணி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது சார்?
இன்னைக்கு இந்த தீர்ப்புங்கிறது ஒரு வரலாறு சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். முதல்ல வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நான் இந்த முழுமனதோடு வரவேற்கிறேன். இது வந்து ஒரு பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் வந்து ஒரு ரெஃபரன்ஸ், ஒரு கேள்வின்னு சொல்லலாம், ஒரு ஆலோசனைன்னு கேட்கலாம். ஆர்டிகல் 143 பிரகாரம் வந்து ஒரு ஆலோசனை வந்து உச்சநீதிமன்றங்கிறது ஒரு அரசியல் சாசன நீதிமன்றன்றதுல அரசியலமைப்பு சட்டங்கள் சம்மந்தப்பட்ட இன்டர்பிரிட்டேஷன், அது சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள், விளக்கங்கள், கேள்விகள்லாம் வரும்போது உச்சநீதிமன்றத்தில் அவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு கேள்விகளை கேட்பாங்க. ஏன் இந்த கேள்வி வந்திருக்கு அப்படின்னாக்கா, இப்போ சமீபத்தில் வந்து தமிழக ஆளுநர் சம்பந்தப்பட்ட மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கும் அந்த விவகாரத்தில் வந்து தமிழக இது சட்டசபை திமுக அரசு நடத்தும் இந்த தமிழக சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு 10 மசோதாக்களுக்கு வந்து ஆளுநர் வந்து அரசியல் காரணங்களுக்காக வந்து காலதாமதம் செய்கிறார், அவர் வந்து ஒப்புதல் அளிப்பதில்லை. அது அதாவது நியமிக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சட்டமன்றம் இயற்றுகின்ற சட்டங்களுக்கு வந்து ஆளுநர் முட்டுக்கட்டை போடுகிறார் அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் வந்து 2 நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க. நான் ஏற்கனவே இதே அரங்கத்தில் வந்து இந்த தொலைக்காட்சியில் நான் சொல்லியிருக்கேன், அந்த தீர்ப்பு வந்து அது என்றைக்கா இருந்தாலும் அந்த தீர்ப்பு வந்து மறு தீர்ப்பு வரும், அந்த தீர்ப்பு மாற்றி அமைக்கப்படும். அதுக்கு மேலே 3 நீதிபதிகளோ இல்லை 5 நீதிபதிகளோ அரசியலமைப்பு சாசனமோ அந்த தீர்ப்பை ரத்து பண்ணுவாங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அந்த ரெஃபரன்ஸில் வந்து அந்த தீர்ப்பை வந்து முற்றிலும் ரத்து பண்ணுற மாதிரியான ஒரு தீர்ப்பு தான் வந்திருக்கு. ஒரு 14 ரெஃபரன்ஸ், 14 கேள்விகளை ஆலோசனைகளை வந்து குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருந்தார். அந்த வழக்கை வந்து 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள், அடுத்த தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள், அதுக்கு அடுத்த தலைமை நீதிபதி விக்ரம்நாத் அவர்கள், அப்புறம் அதுக்கு இன்னொரு தலைமை நீதிபதியாக வரக்கூடியவர் PS Narasimha அவர், இன்னொரு அதுல் சந்துர்கர் நூல 5 நீதிபதிகள் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அந்த 14 ரெஃபரன்ஸில் 10 கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. மீதி 4 கேள்விகள் வந்து அது உச்சநீதிமன்றம் எல்லா கேள்விகளுக்கும் ரெஃபரன்ஸுக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, அது வந்து இந்த விவகாரங்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லைன்னா அந்த கேள்விகளுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. முதல் கேள்வி என்னன்னா, ஆளுநருக்கு என்ன அதிகாரம்? ஆர்டிகல் 200 பிறகு அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநருக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது சம்பந்தமாக, நிறுத்தி வைப்பது சம்பந்தமாக, குடியரசுத் தலைவருக்கு அவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறது சம்பந்தமாக அவருக்கான அதிகாரம் என்ன இருக்குங்கிறது தான் அந்த முதல் கேள்வி. அந்த கேள்வியில் வந்து இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் 5 நீதிபதிகள் அந்த அடம்பு ஒரே குரலாக வந்து இன்றைக்கி வந்து ஆளுநருக்கு கொடுத்திருக்கின்ற ஆர்டிக்கல் 200 அதிகாரங்கிறது சிறப்பு அதிகாரம், அதில் வந்து நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. 3 விதமான அவருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க ஆளுநர் அவர்களுக்கு. ஒன்று வந்து
ஆமாம் சார், அதெல்லாம் கூடுதலாக போகிறப்ப இன்றைய தீர்ப்பில் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது, அதே நேரத்தில் காரணமின்றி நிறுத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ரெண்டு பக்கமும் எதை தெளிவாக சொல்கிறாங்க அந்த இடத்துல? அதுதான்.
இல்லை, அதுதான் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநரோட அதிகாரங்கிறது சிறப்பு, அவருக்கு ஒரு டிஸ்கிரிஷன் இருக்குது, சிறப்பு அதிகாரம் இருக்குது, அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்குன்றாங்க. எய்ட் அண்ட் அட்வைஸை வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வந்து, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சட்டமன்றமாக இருந்தாலும் எய்டு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவங்க சொல்கிற எய்ட் அண்ட் அட்வைஸை கேட்டு ஆளுநர் வந்து அந்த ஒப்புதல் அளிப்பது சம்பந்தமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. குறிப்பாக காலக்கெடு நிர்ணயிப்பது உச்சநீதிமன்றம், அரசியல் சாசன அமர்வான உச்சநீதிமன்றம், நீதிமன்றங்கள் ஆளுநருக்கு வந்து காலக்கெடு நிர்ணயிப்பதுங்கிறது வந்து முற்றிலும் அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுன்னு தான் அந்த தீர்ப்பு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் காரணமின்றியும் நீண்ட காலம் நிறுத்தி வைக்க, காலவரையின்றியும் நிறுத்தி வைக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
இல்லை
அதுதான் கொஞ்சம் முரணாக இருக்குது. நம்ம தொடர்ந்து பேசி இப்போ இன்னொரு விஷயத்தையும் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்காங்க.
இல்லை,
அரசியல் சாசன பிரிவு 200, 201 படி ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீண்ட காலமாக எந்த காரணமும் இல்லாமல் மசோதாவை நிறுத்தி வைக்கக்கூடாது, ரெண்டு நிர்வாகம் ரெண்டு அதிகார மையம் ஒரு மாநிலத்தில் இருக்கவும் கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த 200, 201 என்ன சொல்லுது விரிவாசம்?
அதாவது ஆர்டிக்கல் 200 என்னன்னாக்கா ஒரு ஆளுநரோட ஒரு அதிகாரம், மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய வகையிலான அந்த இதுதான். இந்த சட்டமன்றம் இயற்றுகின்ற அந்த சட்ட மசோதாவுக்கு ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆளுநருக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. நான் அந்த உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்பு என்னன்றதை ஒரு லைன் மட்டும் படிச்சிடறேன் நான். The governor has 3 constitutional options before him under Article 200, namely to assent, assentனா ஒப்புதல் அளிக்கிறது, reserve the bill for the consideration of the president, குடியரசுத் தலைவருக்கு அந்த பில்லை வந்து அவரோட ஒப்புதலுக்கு அனுப்புறது, அல்லது வித்ஹோல்டுனா நிறுத்தி வைக்கிறது, அல்லது return the bill to the legislative comment, திருப்பி அனுப்பி திருத்தங்களோட அனுப்ப சொல்றதுக்கு இது சொல்லிட்டு the first provision to Article 200 is bound to the substantive part of the provision சொல்றாங்க. ஒப்புதல் அளிக்கிறது வந்து ஆளுநருக்கு ஒரு பிரதானமான ஒரு கடமை உரிமை இருக்கு. இருந்தாலும் மற்ற அந்த ரெண்டு விஷயங்களையும் அவருக்கான சிறப்பு அதிகாரம் தான், டிஸ்கிரிஷன் பவர்னு தான் அதை சொல்றாங்க. அதை வந்து யாரும்
இல்லை, அந்த இடத்துல சார் பலரும் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு மக்கள் பிரதிநிதிகளால் நிறைவேற்றப்படுகிற மசோதாவை அதை ஒப்புதல் கொடுக்க வேண்டியதான அவருடைய கடமை, இதில் என்ன சிறப்பு அதிகாரம் வேண்டி இருக்குங்கிறாங்க.
இல்லை, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்த லைன்லேயும் அதை தான் சொல்கிறாங்க. அதாவது மணி பில், அதாவது மணி மசோதா இல்லாத பில்லுகளை வந்து இந்த 3 அதிகாரங்களை பயன்படுத்த, மணி மசோதாவுக்கு தான் மணி பில்லுக்கு உடனே அவர் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி இன்னும் அடுத்த பேராவில் சொல்கிறாங்க, the governor enjoys the discretion in choosing from these three are constitutional option and is not bound by the Aid and advice of the council of ministers. So கவர்னருக்கு கொடுத்திருக்கிற இந்த 3 சிறப்பு அதிகாரங்களை அவருக்கு டிஸ்கிரிஷன் பவர் இருக்கு. அவர் அந்த பவர்களை ஏதாவது ஒன்று எடுத்து அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த அதிகாரம் இருக்கு. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் கொடுக்குற எய்ட் அண்ட் அட்வைஸ் ஆலோசனைப்படி நிர்ணயம் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து யாரும் டிக்டேட் பண்ணக்கூடாது, நீதிமன்றங்களே அதில் தலையிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. While exercising his function under article 200 சொல்கிறாங்க. The discharge of the governor's function under article 200 is not justiciable. அப்படின்னா ஒரு 200 ஆர்டிக்கல் 200 பிரகாரம் 201 பிரகாரம் கவர்னர் ஆளுநர் குடியரசுத் தலைவர் கொடுக்கிறது அந்த சிறப்பு அதிகாரங்கிறது நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தக்கூடியதல்ல. நீதிமன்றம் அதன் மீது தீர்ப்பு வழங்கக்கூடாது. எப்ப நீதிமன்றம் தலையிடலாம்னா ஒரு லிமிட்டட் ஆஸ்பெக்ட், லிமிட்டட்னா கவர்னர் வேண்டுமென்றே காலதாமதம் செய்கிறார், அதுலேயுமே நீதிமன்றம் லிமிட்டடாக எப்போ தலையிடலாம்னா கவர்னருக்கு ஒரு அறிவுரை கொடுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய சிறப்பு அதிகாரம் 200 பிரகாரம் நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துங்க, இந்த விஷயத்துல முடிவெடுங்கன்னு தான் சொல்லலாம். அதுக்கும் கால நிர்ணயம் பண்ணக்கூடாது, ஏன்னா அரசியலமைப்பு சாசனத்தில் அப்படி கால நிர்ணயம் இல்லை அப்படின்னு வந்து தீர்ப்பை கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க.
அதான் சார், இப்போ இந்த அரசியலமைப்பு சாசனத்துடைய அமர்வுடைய தீர்ப்புலையும் சொல்லியிருக்காங்க. நான் முந்தைய தீர்ப்பை இரண்டு நீதிபதிகளுடைய தீர்ப்புக்குள்ளே போக விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, ஆனால் காலக்கெடு நிர்ணயிப்பது என்பது அரசியலமைப்புக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே அந்த 12 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல, அது அப்படியே தொடருமா இல்லை அது ரத்தாகுமா?
இல்லை இல்லை அதுதான். அதாவது இப்போ இன்னைக்கு வந்து திமுக வழக்கறிஞர்கள் வில்சன் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து வேற மாதிரி இதையும் சொல்லுவாங்க, இது தீர்ப்பே கிடையாது, 5 நீதிபதிகளை உட்காரல, இது வந்து ஏன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பிரகாரம் இப்படி வந்துருச்சு.
இல்லை இல்லை, இது உச்சநீதிமன்ற தீர்ப்பு இல்லை, நீதிபதியுடைய கருத்துன்னு வில்சன் சொல்லியிருக்காரு, இப்போ சொல்லியிருக்காரு.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க பாரு, எனக்கு தெரியாது, ஆக்சுவலாக எனக்கு தெரியாது, நான் ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது இவங்களுக்கு காலங்காலமாக செய்கிற வேலை. இது நல்ல வேலை தீர்ப்பு தான், ஆனால் தீர்ப்பு இல்லை, ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தீர்ப்புன்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம், அப்படிதான் சொல்லியிருக்காரு இப்போ.
5 நீதிபதிகள் அரசியல் அப்பனா என்ன பண்ணணும், இவங்கெல்லாம் போய் அரசியலமைப்பு சாசனத்தை மறுபடியும் படிக்கணும். ஆர்டிகல் 141, ஆர்டிகல் 141 141 என்னன்னா, உச்சநீதிமன்றம் the law declared by the Supreme Court, the judgment rendered by the Supreme Court under Article 141 is binding on all authority, including the judicial and other authorities.
இல்லை அதே வில்சன்
எல்லாருக்கும் அது பொருந்துன்றது தான் ஆர்டிகல் 141. இதுல 140 இரு நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆனால் சார் இப்போ
ஆர்டிகல் 142 சிறப்பு அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு இல்லையா, அது எக்ஸ்ட்ராடினரி பவர். அதுல கூட வந்து இந்த மாதிரி ஆளுநர் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் ஆர்டிகல் 200 201 வந்து தலையிடக்கூடாதுன்னு இந்த உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு.
அதுதான் சார், இப்போ தலையிடக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. காலக்கெடு நிர்ணயிக்கிறதும் அரசமைப்புக்கு எதிரானதுங்கிறாங்க. இப்போ ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி கொடுத்த தீர்ப்புலையும் அதான் சொல்லியிருந்தாங்க, ஆளுநருக்கு 1 மாதம் 3 மாதம் வரைக்கும் குடியரசுத் தலைவர்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ இப்போ வில்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பில் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல, அது அப்படியே தான் தொடரும், அது எது பாதிக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, அதை பாதிக்குமா பாதிக்காதா?
இல்லை, ஆளுநர் ஒரு முறை ஒரு மசோதாவுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னா அது ஒப்புதல் கொடுத்தது முடிஞ்சு அது சட்டமாக நல்ல தீர்ப்பு வந்து நீங்கள் வந்து தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, மசோதா சம்பந்தப்பட்ட வழக்கு என்ன இருக்குது, மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டது, அந்த சட்டத்தை வந்து இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணி இன்னைக்கு கோர்ட்டில் வந்து நிலுவையில் இருக்குது.
நான் உச்சநீதிமன்றமே கொடுத்தாங்களா அதை சொல்கிறேன். ம் ம் ம்
அது வேற. ஆளுநர் நடவடிக்கை தொடர்பானதான் 2 நீதிபதிகள் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஆளுநர் வந்து காலதாமதமாக இது பண்ணக்கூடாது, ஒரு மாத காலத்துக்குள்ள 3 மாத காலத்துல குடியரசுத் தலைவருக்கே ஒரு கால நிர்ணயம் பண்ணாங்க.
ம் 3 மாதம் வரைக்கும். ம்
இப்போ அந்த தீர்ப்பு வந்து செல்லாது, நிற்காது. இந்த 5 நீதிபதிகள் கொண்ட இந்த தீர்ப்பு வந்த பிறகு இப்போ அந்த தீர்ப்பு இம்ப்ளைடா அது ரத்து செய்யப்பட்டது தான். அந்த தீர்ப்பு இனி வந்து ஆக்டிவா ஆகாது. இனி இதுதான் சட்டம்.
இல்லை, நான் அதில் கேட்டது அந்த மசோதாக்களுக்கு நீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துச்சு இல்லை, இவ்வளோ காலதாமதம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்துட்டாங்கல்ல உச்சநீதிமன்றம் 142 கீழே
நீதிமன்றம் ஒப்புதல் கொடுக்கல, அதுதான் தவறு. உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை, தவறான கருத்து, தவறான கருத்து.
ஒப்புதல் கொடுத்துருக்கு, அதை பாதிக்காதுன்னு இப்போ வில்சன் சொல்றாரு.
அதாவது ஒப்புதல் கொடுத்ததை பாதிக்காது. உச்சநீதிமன்றம் நீங்க ஒப்புதல் சம்பந்தம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் சம்பந்தப்பட்ட விவகாரம், அந்த அல்ட்ரா வைரஸ் சேலஞ்ச் பண்ணதெல்லாம் இன்னும் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு.
சரி
உச்சநீதிமன்றம் 2 நீதிபதிகள் தீர்ப்பு சொன்னது வந்து கவர்னர் வந்து ஆர்டிகல் 200 பிரகாரம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் ஒப்புதல் கொடுத்தாரு.
சரி சரி, பேசலாம். நம்மளோட மணி நீங்க தொடருங்கள்.
அதாவது இப்போ வந்து முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து லா எக்ஸ்பர்ட் கிடையாது. அவங்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் தான் சரியான ஆலோசனைகள் வழங்கணும். இப்போ ஒரு நோயாளி வந்து மருத்துவர்கிட்ட போகிறாருன்னா அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும், மருத்துவர் தான் மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள்ட்ட, சட்ட வல்லுநர்கள்ட்ட இந்த பிரச்சனை இந்த சட்டத்தில் வந்து இது இந்த இடம் இருக்கா அது கேட்கணும், அதுக்கு சரியான தகவலை கொடுக்கணும். ஒரு நீதிமன்ற தீர்ப்பையே வந்து இது வந்து வெறும் ஒப்பீனியன் தான், இது வந்து தீர்ப்பு இல்லை, இதெல்லாம் ஒரு தவறான கருத்து. இதெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து அது தெரிஞ்சுக்கணும். ஒப்பீனியன் வந்து
அவர் வழக்கறிஞர் மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். அவர் தான் சொல்லியிருக்காரு.
இல்லை அவர் சார்ந்த திமுக சார்ந்தவர்கள் வந்து வழக்கறிஞர், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் அரசியல்வாதிகள் தான்.
இப்போ
அவர்கள் வந்து ஒரு நீங்கள் சட்டத்தில் என்ன இருக்குது, தீர்ப்பு என்ன இருக்குது அதான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா அது ஜட்ஜ்மெண்ட் ஆர்டிகல் 141 பிரகாரம் அது வந்து எல்லாருக்கும் பைண்டிங் ஆகும், அன்லஸ் அது ரிவர்ஸ் ஆகாத வரைக்கும். அதுக்கு மேலே உள்ள அதிகப்படியான நீதிபதிகள் வந்து அந்த தீர்ப்பை ரத்து பண்ணாலோ ரிவர்ஸ் பண்ணாலோ அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்தாலோ அது வரைக்கும் அது தீர்ப்பு தான். 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு அவர்கள் வந்து இந்த மாதிரி நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது. சிறப்பு அதிகாரம் ஆர்டிகல் 200 201 பிரகாரம் வந்து ஆளுநரோட அதிகாரத்திலேயோ ஒன்று குடியரசுத் தலைவர் அதிகாரத்திலேயோ மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தில் வந்து தலையிடக்கூடாது, ஈவன் கால நிர்ணயம் கூட பண்ணக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற 5 நீதிபதிகள் சொன்ன பிறகு தீர்ப்பு வழங்குகிற பிறகு இது ஒப்பீனியன் தான். இது எப்படி இருக்குன்னா, இதே இந்த 2 நீதிபதிகள் ஆளுநர் மசோதா ஒப்புதல் சம்பந்தமா அவங்க வந்து தீர்ப்பு வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பெரிய பாராட்டு விழா, முதலமைச்சரே கலந்து கொண்டு பாராட்டு விழா, ஆமா, நாயகருக்கு இப்ப எந்த நாயகருக்கு இவங்க வந்து பாராட்டு விழா வைப்பாங்க?
மாநில சுயாட்சி நாயகருக்கு மகத்தான விழா, பாராட்டு விழான்னு எடுத்தாங்க.
இதுக்கு பாராட்டு விழா வைப்பாங்களா? இப்ப என்ன? அதுதான் நான் அடிக்கடி சொல்றேன், நீதிமன்ற தீர்ப்புகள் இவருக்கு சாதகமாக வந்தா பாராட்டு விழா வந்து எல்லாம் பண்ணுவாங்க. பெரிய பெரிய வழக்கறிஞர்களாக கூட கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தமிழக மக்களோட வரி பணத்தை செலவு பண்ணி நீதிமன்றங்களை பெரிய பெரிய வழக்கை வச்சு வாதாடுவாங்க. இதுவே தோத்துருச்சுன்னா உடனே இது தீர்ப்பே இல்லை அப்படின்றவாங்க.
உச்ச நீதிமன்றத்துடைய இன்றைய அமர்வுல கொடுத்த அந்த தீர்ப்பில் அவங்க இன்னொரு கருத்தையுமே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, மசோதாக்களுக்கு ஒப்புதல் பெறுவது குறித்து ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றத்தை நாடி கருத்தை அறிய வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வில்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, 3 மாதத்துக்குள்ள ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கினா நாங்கள் மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போவோம் அப்படிங்கிறார்.
இல்லை, அவர்கிட்ட பணம் இருக்கு. ஏன்னா அவர் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு தமிழக முதலமைச்சர் இருக்கிறார். என்ன பிரச்சனையே தெரியல. அவர் வில்சன் சொன்னா உடனே வந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அவர் உடனே ஓகே கோ ஹெட். கலைஞராக இருந்தால் அப்படி சொல்ல மாட்டார். அவர் இன்னொரு இடத்துல ஒப்பீனியன் இது தெரியல, இவர் இன்னொரு இடத்துல செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் வாங்குறாரா இல்லைன்னு தெரியல. பணம் இருக்கு அவங்களுக்காக. உச்சநீதிமன்ற பெரும்பான்மையான கோடிக்கணக்கில் வந்து லட்சக்கணக்கில் ஃபீஸ் கொடுக்குற வாங்குற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் இருக்காங்க. அதனால அவங்க போக முடியும். ஆனால் தீர்ப்பு இதுதான், 3 மாசம் இல்லை. ஆளுநருக்கான சிறப்பு அதிகாரம் அதுவும் வந்து 3 மாசம் 2 மாசத்துலலாம் கிடையாது. ஆளுநர் அதுலயும் எல்லா மசோதாக்களையும் வந்து வைக்கல. 3 அதிகாரங்கள். ஒன்று, மசோதாக்கு ஒப்புதல் அளிக்கிறது, வித்தோல்டு பண்றது, குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை பண்றது, இல்ல திருப்பி அனுப்புறது. திருப்பி அனுப்புறது என்ன? நீங்க மறுபடியும் ஏதாவது திருத்த எல்லா மசோதாக்களும் பண்றாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு 2
இல்லை, இப்போ இங்கே பிரச்சனை வந்ததே எங்கே அப்படின்னா, திருப்பி அனுப்பி மறுபடியும் இரண்டாவது முறையாக அனுப்புனதையும் அவர் ஒப்புக்கல. இப்போ அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாவது முறையாக ஒரு சட்டப்பேரவை ஒரு மசோதாவை நிறைவேற்ற அனுப்புறப்ப அது ஒப்புதல் கொடுக்கறது தான் அவருக்கு வழி இருக்குது.
என்ன மசோதான்னு நீங்க பார்க்கணும்ல. ஒரு சாதாரண மக்கள் பார்வையாளர்களுக்கு என்ன மசோதான்னு தெரியல. ஒரு ஆளுநருக்கு இருக்கிற ஒரு மாநில ஆளுநருக்கு இருக்கிற அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி நீங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வந்து அசம்பிளி சட்டமன்றத்தில் நீங்க வந்து ஒரு ஆளுநருக்கு கொடுத்திருக்க அந்த வேந்தர் பதவியை தூக்குற மாதிரி அவர் அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி நீங்க அவர்கிட்டே ஒப்புதல் கேட்டா அவர் திருப்பி அனுப்புவாரா, அனுப்ப மாட்டாரா, வித்தோல் பண்ணுவாரா, பண்ண மாட்டாரா?
பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக அப்ப அந்த அரசியலமைப்பு சார்ந்த ஒரு சிக்கல் அதில் இருக்கு, அதனால தான் அவர் நிறுத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறீங்க.
இப்ப உங்களுக்கு நீங்க முதலமைச்சரோட அதிகாரத்தை வந்து பறிக்கிற மாதிரி ஒரு மசோதாவை கொண்டாந்தா நீங்க அதை ஏத்துக்குவீங்களா?
சரி, பேசலாம். சரி சார், ஒரு மூத்த பத்திரிகையாளர் நம்மோடு சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை நீங்கள் காலையிலேருந்து கவனிச்சிருப்பீங்க, முழுமையான விவரத்தையும் இப்போ அறிஞ்சிருப்பீங்க. என்ன சார் ஒரு சுருக்கமாக சொல்லணும்னாக்கா இந்த தீர்ப்பின் மூலமாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது என்ன? சிவா பரமேஸ்வரன் சார் இணைஞ்சிருக்கீங்க, நீங்கள் காலையிலேருந்து தீர்ப்பு விவரத்தை முழுமையாக பார்த்துருப்பீங்க. உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது?
தொடரலாம் சார். இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்க ஒரு இது குறித்த ஒரு விமர்சனமும் இல்லை கருத்துக்களும் வந்துக்கிட்டே இருக்கு. அதில் மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு இந்த தீர்ப்பு அப்படிங்கிறாங்க.
அப்போனா நீங்கள் ஆர்டிகல் 200ஐயும் 201ஐயும் நீங்கள் எடுத்துருங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர்ன்ற மாதிரி ஆளுநருங்கிற அந்த இதை எடுத்துருங்க. குடியரசுத் தலைவரை எடுத்துருங்க. வெறும் முதல்வர் மு.க.ஸ்டாலின் மட்டும் குடியரசுத் தலைவராகவும் இருக்கட்டும், வந்து ஆளுநராகவும் இருக்கட்டும், முதலமைச்சராகவும் இருக்கட்டும், நிரந்தர கட்சியோட தலைவராகவும் இருக்கட்டும், வேற எந்த அதிகாரமும் வேண்டாம்.
இல்லை சார்,
அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சாசனத்தையும் ரத்து பண்ணிடுங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்களை பெரும்பான்மையினருடைய ஆதரவோடு நிறைவேற்றப்படுகிற மசோதாக்கள், அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல, திரும்பவும் நிறைவேற்ற அனுப்புகிறாங்க, அதுக்கும் கொடுக்கல. ஒரு காரணமின்றி காலதாமதம், அதனால தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல ஆளுநருடைய முடிவெடுக்க தாமதித்தது காரணமின்றி காலதாமதப்படுத்தியது தான் காரணம்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை, நல்ல கேள்வி. நீங்கள் நல்ல கேள்வி. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், ஒரு சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம், சட்டமன்றத்தில் வந்து மாநில சுயாட்சியை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கிறதுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வந்தீங்களா? இல்லை இந்த ஊழலை தடுக்கிறதுக்கு உங்க மந்திரிகள் மற்றவங்க கட்சி நிர்வாகிகள்லாம் வந்து கோடிக்கணக்கில் கொள்ளடிக்கிறாங்களே அதை தடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்தீங்களா? இல்லை லோக ஆயுக்தா கொண்டு வரதுக்கு ஒரு சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்தீங்களா? இல்லை மக்களோட வந்து வந்து அடிப்படை உரிமைகளுக்காக சட்டங்களை கொண்டு வந்தீங்களா? பெண்கள், குழந்தைகள் பள்ளி கல்லூரியில் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்களே அதுக்கு வந்து சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்தீங்களா? அதுல ஆளுநர் வந்து காலதாமதம் பண்ணிட்டாரா? இல்ல ரத்து பண்ணிட்டாரா? திருப்பி அனுப்பிட்டாரா? இல்ல குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் அனுப்பிட்டாரா? நீங்க ஆளுநர் குற்றம் சொல்றீங்க. ஆளுநர் நிறுத்தி வச்ச மசோதாக்கள் என்ன? நீங்க அவருடைய அதிகாரங்களை பறிக்கிற மாதிரி, வேந்தர் பதவி எடுக்கிற மாதிரி, நீங்க அதுல கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறதுக்கு
மணி, திமுக உள்ளிட்ட இங்கே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி, மத்திய அளவில் பார்க்குறப்ப எதிர்கட்சி, பிற மாநிலங்களில் பாஜக அல்லாத பாஜகவுடைய எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் ஆளுநர்களை கொண்டு இரட்டை ஆட்சியை பாஜக நடத்துதுங்கிற குற்றச்சாட்டை திமுக உள்ளிட்ட கட்சிகள் சொல்கிறாங்க. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலையும் இரண்டு அதிகாரம் மையம் ஒரு மாநிலத்தில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற குற்றச்சாட்டை சுட்டி காட்டுற மாதிரி தான் அந்த தீர்ப்பில் கருத்தில் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, தீர்ப்புல அப்படி ஒன்றும் சொல்ல, தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. இன்னைக்கு வந்து மாநில அரசோ அல்லது நீங்க சொல்ற அந்த பாஜக அரசோ தீர்ப்பை சொல்லல. தீர்ப்பு சொல்லியிருக்கிறது
இல்லை, இவங்களுடைய குற்றச்சாட்டு தீர்ப்பில் அதை சொல்கிறாங்களே, ரெண்டு அதிகார மையமாக இருக்க முடியாது, அமைச்சரவை சொல்லுகிற எடுக்கிற முடிவுகளை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல தான் ஆளுநர் இருக்க வேண்டும், ரெண்டாவது முறை நிறைவேற்றப்பட்டனா தேவையின்றி காலதாமம் செய்யக்கூடாது, நீட்டிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லை, இந்த ரெஃபரன்ஸ் ஜட்ஜ்மெண்ட் அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனில் இதில் சொல்லியிருக்கிற ஜட்ஜ்மெண்ட்ல என்னதுன்னா, ஒரு அதிகார அமைப்பை இன்னொரு அதிகார அமைப்பை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அதிகாரப்படுத்தக்கூடாது, செப்பரேஷன் ஆஃப் பவர் இருக்கணும். நீங்கள் வந்து எப்படி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு உள்ள அதிகாரம், சட்டமன்றத்தில் உள்ள அதிகாரம், அதே மாதிரி கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கொடுத்திருக்கிற அதிகாரம், ஒரு அதிகார அமைப்பு இன்னொரு அதிகார அமைப்பை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அதிகாரப்படுத்தக்கூடாது, சட்டவிரோதமாக சட்டத்து அதாவது அரசியலமைப்பு சாசன சட்ட விதிமுறைகளுக்கு முரணாக பண்ணக்கூடாதுன்னு தான் நீதிமன்றங்கள் இந்த தீர்ப்பில் இல்லை, பல தீர்ப்புகள் அதை தான் சொல்லியிருக்காங்க. இல்லாததை ஒன்றும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு இந்த தீர்ப்பில் சொல்ல, இருக்கிறத தெளிவுபடுத்திருக்காங்க. இது ஒரு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், ஆனால் இதுதான் லா. இந்த இருக்கிற சட்டத்தை தெளிவுபடுத்தி அவங்க இதுதான் சட்டம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் இருக்கின்றதுக்காக நீங்கள் எதை வேணாலும் சட்டமாக எடுத்து, அப்போ நீங்கள் சட்டம் இயற்றுனா அது நீங்களே ஒப்புதல் கொடுத்துருக்கு. உங்களுக்கு அரசியல் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் சாசனத்தில் சொல்லியிருக்கணும்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கத்துக்கு அந்த சட்டமன்றத்துக்கு சட்டத்தை இயற்றுகின்ற அந்த அதிகாரம் இருக்கு, மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கே ஒப்புதல் கொடுக்குற அதிகாரமும் கொடுத்துருக்காங்க. ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் எதுக்கு அரசியலமைப்பு சாசனத்தில் கொண்டு வந்திருக்காங்க? ஒரு அதிகாரம் படைத்த அமைப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் அவர்களும் சில நேரங்களில் தவறுகளை இழைக்கலாம், சில தவறான சட்டங்களை கொண்டு வரலாம். அதுக்கு தானே ஆளுநருக்கு ஒப்புதல் எடுக்கிறாங்க, இந்த குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் அனுப்புறாங்க. இது ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் தானே. நீங்க எதுக்கெடுத்தாலும் மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னா அப்ப அரசியலமைப்பு சட்ட சாசனமே மொத்தமே மாநில சுயாட்சிக்கு எதிரானதா? நம்ம வந்து மாநில சுயாட்சி, மத்தியில் ஆட்சி, கூட்டாட்சி எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு வெல் டிராஃப்ட் வந்து அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன் தான் நம்முடைய கான்ஸ்டியூஷன். நீங்க அரசியலமைப்பு சாசனத்தை எப்பயும் மதிக்கிறேன் நீங்க.
அல்ல, அதைத்தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாநில சட்டப்பேரவை பெரும்பான்மை எடுக்கிற முடிவை ஒப்புதல் கொடுக்காம இருப்பது கூட்டாட்சிக்கு எதிராக தானே இருக்கு அப்படிங்கிறாங்க.
நான் மறுபடியும் மறுபடியும் அதுதான் கேட்கிறேன். மக்கள் சார்ந்த மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்கள் அரசாங்கம், உங்கள் சட்டமன்றம் மக்களுக்கான என்ன மசோதாவா நீங்க அனுப்புனீங்க? மக்களுக்கு ஏன் தெளிவுபடுத்த மாட்டீங்க? வெறும் ஆளுநர் வந்து ஒப்புதல் அளிக்க மாட்டேங்கிறாரு, வச்சுக்கிறாரு, கிடப்புல போடுறாரு, திருப்பி அனுப்புறாரு அப்படின்னு மட்டும் சொல்றீங்களே, என்ன மசோதா? மக்கள் நலனுக்கான மசோதாவா இல்ல உங்கள் குடும்ப அரசியலுக்காக உங்கள் மந்திரிகளுக்கான மசோதாவா? இந்த பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர்கள் இவங்களை நியமனிக்க பண்றதுல அதுல வந்து ஊழல் பண்றதுக்கான மசோதாவா?
அந்த சட்ட
இது என்ன மசோதா? இப்ப ஆளுநர் வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா பொதுவெளியில? நீங்க தான் விளக்கம் கொடுக்கணும் என்ன மசோதான்னு.
சரி, இப்ப சட்டம் இயற்றும் அவையாக இருக்கிற சட்டப்பேரவை, நாடாளுமன்றம், நீதி அமைப்பு, இந்த ரெண்டுக்கும் இடையிலான ஒரு மோதல் ஏற்படுகிற ஒரு சூழல் இருந்தது, கருத்து முரண் போலெல்லாம் இருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலும் அரசியலமைப்பு சார்ந்த சிக்கலுக்கு ஒரு தெளிவை தீர்வை சொல்கின்ற வகையில் அந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு, முற்றுப்புள்ளி வச்சிருக்குன்னு சொல்லலாமா?
கட்டாயமா சொல்லலாம். இது அரசியலமைப்பு சாசனத்திலே சட்ட விதிகளிலே வந்து அதுக்கான முற்றுப்புள்ளி இருக்கு. ஆனா இவங்க தான் வந்து எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் நீங்க வந்து பாஜகவை வந்து மத அரசியலுக்கு கூப்பிடுறது, ஜாதி அரசியலுக்கு சொல்றது, மொழி அரசியலுக்கு சொல்றது, இன அரசியலுக்கு சொல்றது, இடம் அரசியலுக்கு சொல்றது. அவர்கள்லாம் வட இந்தியர்கள், அவர்கள்லாம் வந்து வேறு மொழிக்காரர்கள், அவர்கள் வந்து இந்திக்காரர்கள், அவர் வந்து ஜாதி அரசியல் மதம் சார்ந்தவர்கள். இப்படி எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாத்திக்கிட்டு ஊழல் பண்ணுவீங்க, கொலை கொள்ளை சம்பவங்களுக்கு ஆதரவா போவீங்க? இன்னைக்கு சுதந்திரமா குற்றவாளிகள், ஹிஸ்டரி சீட்டர்ஸ் குற்றவாளிகள் எத்தனை பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சட்டம் கொண்டு வந்தீங்களா?
ஏதாவது சிறப்பு சட்டம் கொண்டு வந்தீங்களா? இப்போ பிள்ளைகள் வந்து பெண் பிள்ளைகளுக்கு வேறு சிறப்பு சட்டம் கொண்டு வந்தீங்களா? ஊழல் தடுப்பு சட்டம் கொண்டு வந்தீங்களா? அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மசோதா கொடுத்து நீங்க ஆளுநர் ஒப்புதல் அளிக்கல கிடப்பில் போட்டார்னா நீங்க கேள்வி கேட்க உங்க மாநில சுயாட்சியை பத்தி கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
நன்றி.
ஊழலாட்சி இருக்கிற உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Vazhthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.